குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திராவிட சிந்தனையாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சனிக்கிழமை நம்ம பேசணும் ஆதவ் அர்ஜுனா விவகாரம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் விஜய் நிகழ்ச்சியில் பேசும்பொழுது மன்னராட்சி அந்த மனநிலை இன்னும் இருக்கும் அப்படின்லாம் பேசும்போது அந்த விஷயங்கள்லாம் பேசணும். அப்போ வந்து இது ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு, திமுகவுக்கு எதிராக அவர் பேசிகிட்டு இருக்கிறார், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் திருமாவளவனின் நம்பிக்கை கேள்விக்குறியாகும் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. இப்போ இடைநீக்கம் செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார், ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்து. அதுக்கப்புறம் அவரும் ஒரு பதிவு போட்டிருக்கிறார், ஏன் இடைநீக்கம் செய்தாங்கிறத திருமாவளவனும் விளக்கியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் thirumavalavan அவர்கள் காலதாமதமாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வளவு நெருக்கடிகள் வருவதற்கு முன்பாகவே அவரால் இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஏனென்று சொன்னால், அவர் ஒரு 40 நிமிட காணொலியை பேசுகிறார். அந்த காணொலியிலேயே என்ன சொல்கிறார்? என்னுடைய நம்பகத்தன்மை முன்னிறுத்தப்பட்டு இந்த பிரச்சனை அணுகப்பட்டது என்று சொல்கிறார். இதைத்தான் அண்ணன் திருமாவின் மீது பேரன்பும் பெருமதிப்பும் கொண்டிருக்கின்ற என்னை போன்றவர்கள் ஏறக்குறைய 3 மாத காலமாக சொல்லி வருகிறோம். ஆதவ் அர்ஜுன் பேசுவதன் மூலமாக, அதை அண்ணன் திருமா ஆமோதிப்பதன் மூலமாக அண்ணன் திருமாவினுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிறது. அவருடைய நம்பகத்தன்மைக்கு பேராபத்து ஏற்படுவது என்பது ஒரு சமூக நீதியின் மீது கல்லெறிகிற வேலைதான். எனவே இதை அண்ணன் திருமா அவருடைய நிலையிலிருந்து சரி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய எண்ணமாகவும் இருந்தது. அதை பல நேரங்களில் பேசி இருக்கிறோம். ஆனால் கடைசி நொடியில் வந்து அண்ணன் திருமா இப்படி சொல்கிறார் என்று சொன்னால், அதற்கு முன்பு ஏன் அண்ணன் திருமா அதை உணரவில்லை என்கிற கேள்வி இயல்பாகவே பொதுமக்கள் மனநிலையில் எழுகிறது. இன்னொன்று, அண்ணன் திருமாவை நான் காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அண்ணன் திருமா சொல்லி இருக்கக்கூடிய செய்தி எனக்கு கொஞ்சம் முரண்பாடாகவே தென்படுகிறது. தலித் அல்லாதோர் இயக்கத்துக்கு வந்தால் அவர்களை உள்வாங்கிக் கொள்கிற ஒரு நோக்கம் எங்களிடத்திலே இருக்கிறது. அவருடைய பேச்சில் அப்படித்தான் அதை வெளிப்படுத்துகிறார். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் வேறு சில அளவுகோள்கள் வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. அண்ணன் திருமா இப்படி பேசி இருக்க கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். அது என்ன, தலித் மக்களுக்கு ஒரு பைலாவும் தலித் அல்லாத மக்களுக்கு ஒரு பைலாவும் நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? இப்ப தலித் அல்லாதார் என்று சொன்னால் எஸ்.எஸ். பாலாஜிக்கு அது பொருந்தாதா? ஆனால் எஸ்.எஸ். பாலாஜி உங்களுக்கு சங்கடம் வருவதைப் போல எங்கேயும் பேசுவதில்லையே, உங்களுடைய தலைமைக்கு ஆபத்து வருவதைப் போல எங்கேயும் பேசவில்லையே. ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார், அவரும் துணை பொதுச் செயலாளர் தான், அவர் எங்கேயும் உங்களுக்கு ஆபத்து வருவதைப் போல பேசவில்லையே. உங்களுடைய தலைமைக்கு ஏதாவது குந்தகம் விளைவிக்கிற வகையில் அவர் பேசி இருக்கிறாரா? எங்காவது ஊடகங்களில் வெளிப்பட்டிருக்கிறாரா? இல்லையே. ஆனால் ஆதவ் அர்ஜுன் மட்டும் அவ்வப்போது வெளிப்படுகிறார் என்று சொன்னால் அது எதன் பொருட்டு வெளிப்படுகிறார்? நீங்கள் அதை ஆமோதித்திருக்கிறீர்களா என்கிற சந்தேகம் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்தது. இப்போது அந்த சந்தேகத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டீர்கள். ஆனால் ஆதவ் அர்ஜுனும் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளவில்லையா? நான் அண்ணன் திருமாவைத்தான் கேட்க விரும்புகிறேன். அவர் என்ன சொல்றாரு? ஆதவ் அர்ஜுன், நான் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட போது எந்த மகிழ்ச்சியோடு இருந்தேனோ அதே மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொல்றார். துணை பொதுச் செயலாளராக இவரை நியமிக்கும் போது என்ன மூலையில உட்கார்ந்து அழுதாரா? இவர் மீது ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதை போல ஒரு உணர்வு அவருக்கு இருந்தது? அப்பனா என்ன சொல்ல வராரு? அன்னைக்கு நான் சந்தோஷமா தான் இருந்தேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா தான் இருக்கேன், இதை எதிர்பார்த்து காத்திருந்தேன் அப்படிதான் அவர் வெளிப்படுத்துகிறார். அப்போ நீங்க இந்த நடவடிக்கை எடுக்கும் வரை நான் காத்திருப்பேன் என்கிற அந்த நிலைப்பாட்டில் இருந்தவர் மீது இவ்வளவு நாட்களாக நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தீர்களா என்கிற கேள்வி இருக்கிறது இல்ல? அதற்கு அண்ணன் திருமா இடத்திலே பதில் இருக்காது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். சார், வெளிப்படையாக சில செய்தியை நாம் பேசியாக வேண்டியிருக்கிறது. அண்ணன் திருமா நம்பத்தகுந்த தலைவர் தான். அவர் மீது ஒரு துளி அளவும் சந்தேகம் என்பது கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அண்ணன் திருமா எதற்காக இவ்வளவு நாட்கள் மௌனமாக இருந்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு அண்ணன் திருமா இடத்துல பதில் இருக்கா?
இல்ல அப்பப்ப இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்கிறாரு. அவங்க கட்சிக்காரங்க தானே சொல்றாங்க.
சார், பேசுபவர் மண்டல செயலாளரோ மாவட்ட செயலாளரோ இல்ல, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். நீங்க கட்சியினுடைய பாடி எடுத்துக்கங்களேன், தலைவர், 2 பொதுச் செயலாளர்கள், அதுக்கடுத்து துணை பொதுச் செயலாளர் இல்லையா? இதான ஸ்ட்ரக்சர். உயர்நிலை குழு என்று வருகிற போது பொருளாளர் உட்பட இந்த துணை பொதுச் செயலாளர்களையும் உள்ளடக்கியதுதான் குழு. அப்படித்தானே நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ உயர்நிலை குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு துணை பொதுச் செயலாளர் பேசிய கருத்துக்கு நான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா அவர் பேசிக்கிட்டே இருந்தார். பேசக்கூடாதுன்னு சொல்லி அவர் பேசினார்ல, அப்போ உங்களுக்கு கட்டுப்படலைன்னு தானே அர்த்தம். நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அவரை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதான்றது.
அதான் மற்ற கட்சி போல இந்த கட்சி இல்ல, அதான் அவங்க சொல்றாங்க. மற்ற கட்சி போல இந்த திமுகவோ அதிமுகவோ போலவோ மற்ற கட்சிகள் போலவோ கிடையாது. கொஞ்சம் இந்த உயர்மட்ட குழு அவங்கள்ட்டெல்லாம் ஆலோசிப்போம், மூத்த நிர்வாகிகள்ட்டெல்லாம் ஆலோசிப்போம், அந்த சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட விளக்கம் கேட்போம். இந்த மாதிரிலாம் நடைமுறை இருக்கு. எடுத்தங்க கவுத்தம்லாம் பண்ண முடியாதுன்னு தானே அவங்க சொல்றாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி அவர் வரவு மீறி பேசும்பொழுதும் இவரும் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தானே சொல்றாங்க.
சார், நீங்க ஒரு தலைவராக இருந்து பேசணும், அவர் ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்து அதற்கு காது கொடுக்கணும் இல்லையா? ஆதவ் அர்ஜுன் ஒன்றும் தம்பி அல்ல, அண்ணன் திருமா ஒன்றும் அவருக்கு அண்ணன் அல்ல. இது குடும்ப சண்டை அல்ல, இது ஒரு இயக்கத்துக்குள் நடைபெறுகிற முரண்பாட்டு விவாதம். சரிதானே?
இப்ப இது வரைக்குமே நடவடிக்கையே வந்து 2 பேருக்கு தான் எடுத்திருக்காங்கிறாங்க அவங்க. தடா பெரியசாமி ஒண்ணு, ஆதவ் அர்ஜுன் ஒண்ணு. இது வரைக்கும் மத்தவங்க எல்லாம் எடுக்கவே இல்லை. இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு பேசுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சில பேர் தானா போய் வெளில போயிடுவாங்க கட்சியை விட்டு அப்படின்னு தான் சொல்றாங்க அவங்க.
இல்ல, அண்ணன் திருமாவினுடைய இயல்பு என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நான் அதை நன்றாகவே உள்வாங்கி இருக்கிறேன். அவரை நீண்ட நெடுங்காலமாக தனிப்பட்ட முறையில் அறிந்தவன் என்கிற முறையில் அவர் யாரையுமே நோகடிக்க கூடாது என்று நினைக்கக்கூடியவர். அதே நேரத்தில் ஒருவரை தலையில் வைத்து கொண்டாடக்கூடாது என்று நினைக்கிற மனநிலையும் அவரிடத்தில் உண்டு, இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை. ஆனா இந்த பிரச்சனை என்பது எப்படிப்பட்ட பிரச்சனையாக மாறி போயிருக்கு? நீங்க ஒரு கூட்டணிக்குள்ள இடம்பெற்றிருக்கிறீங்க சார். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பெரிய பலமிக்க கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்று அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்குது. அந்த கூட்டணியினுடைய தலைமையின் மீது கல்லெறிகிற வேலையை ஆதவ் அர்ஜுன் செய்கிறார். நான் கூப்பிட்டு கண்டிச்சேன்னு நீங்க சொல்றீங்க. இது டிப்ளமேட்டிக்கா ஒரு தலைவருக்கான அணுகுமுறையா? நீங்க தலைவர் சார், அவர் துணை பொதுச் செயலாளர். எங்காவது விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியாவது நீங்கள் கேள்விப்பட்டீர்களா? பத்திரிகையாளர்கள் உங்களுக்காவது அந்த தகவல் கிடைச்சதா? நீங்க ஆரம்பத்திலேயே முட்டுக்கட்டை போட்டிருந்தால், இவருடைய வாய்க்கு கடிவாளம் போட்டிருந்தால் இந்த நிலைமை இன்றைக்கு வந்திருக்குமா? இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் இன்றைக்கு எழுந்திருக்குமா? அண்ணன் திருமா சொன்னதிலிருந்து தான் நான் சொல்றேன், என்னுடைய நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகிற அளவுக்கு. அதுதான் எங்களுக்கு இருக்கிற கவலை. இவ்வளவு நாட்களாக நீங்கள் சேர்த்து வைத்த நற்பெயருக்கு ஆபத்து ஏற்பட்டுருச்சே. ஏன் யாரோ ஒரு ஆதவ் அர்ஜுன் என்கிற மனிதருக்காக உங்களுடைய நற்பெயருக்கு ஆபத்து ஏற்படுகிற வேலையை நீங்கள் செய்தீர்கள் என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுன் இப்போது கூட என்ன சொல்றாரு? மனம் வருந்திட்டாரா? தலைவருடைய மனம் நோகும்படி நான் நடந்து கொண்டேன்னு எங்கேயாவது ஒரு வரி சொல்றாரா? உண்மையிலேயே அண்ணன் திருமா மீது மதிப்பும் மரியாதையும் அவருக்கு இருக்கும் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சியில் அவருக்கு அக்கறை இருக்கும்னு சொன்னா, இப்பயாவது என்ன பேசியிருக்கணும்? நான் பேசியது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது கட்சியை பாதிக்கும் என்று நான் நினைக்கல. ஆனால் கட்சியை பாதித்து விட்டது என்கிற நிலையிலிருந்து தலைவர் என் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதை நான் மனப்பூர்வமாக ஏற்கிறேன். இனி வரும் காலங்களில் தலைவருக்கு சங்கடம் ஏற்படாத வகையில் என்னுடைய செயல்பாடுகள் அமையும். இப்படித்தானே சார் பேசி இருக்கணும். ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கிற ஒரு துணை பொதுச் செயலாளர் அப்படித்தானே வெளிப்படணும். நான் பேசியது தவறல்ல, மீண்டும் மீண்டும் அதையே பேசுவேன். இப்போது கூட அப்படித்தானே வெளிப்படுகிறார். அப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப நீங்க அறிவுரை சொல்லி கேட்கல. அண்ணன் திருமா சொல்றாரு, நான் சொல்லி அனுப்பிச்சேன். இந்த புத்தகத்தினுடைய ஆக்கத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரியது. நிச்சயமாக யாரும் இல்லை என்று சொல்லவே இல்லை. இப்ப யாராவது மறுத்துட்டாங்களா? இல்ல. நீங்க போகிற போது அரசியல் பேசாதீர்கள் என்று சொல்லி அனுப்பினேன். ஆனால் அவர் அங்கே சென்று பேசினார். அண்ணன் திருமா கிட்ட தனிப்பட்ட முறையில என்ன சொன்னார் அவரு? அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போய் அங்க மாறி இருக்காரா? இல்லையா? அப்ப அங்க போய் பேசியதற்கு பிறகாவது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா உங்களுடைய சொல்லுக்கு அவர் கட்டுப்படவில்லை என்று? எனவே அண்ணன் திருமா ஆதவ் அர்ஜுன் விஷயத்தில் ஒரு படி சறுக்கி விட்டார் என்பதை ஏற்கத்தான் வேண்டும். இனிமேலும் இது போன்ற தவறுகள் நடந்து விடாமல் அண்ணன் திருமா கண்ணும் கருத்துமாக இயக்கத்தை வழிநடத்த வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஏன்னு சொன்னா, விடுதலை சிறுத்தைகள் சமூக நீதிக்கு அரணமைக்கிற கட்சிகளில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்துகிற கட்சி. அந்த கட்சிக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அது தமிழினத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து. அந்த கட்சியினுடைய நம்பகத்தன்மை குறைகிறது என்று சொன்னால் அது தமிழினத்தினுடைய நம்பகத்தன்மை குறைந்ததாகத்தான் பொருள் கொள்ளப்படும். அண்ணன் திருமாவும் ஆசிரியர் வீரமணியும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் வெவ்வேறு தளங்களில் இயங்கினாலுமே கூட தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்காக இயங்குகிற தலைவர்கள். இவர்கள் பலமாக இருப்பதுதான் தமிழ்நாட்டுக்கு பலம் என்று கருதுகிறவன் நான். அதனால் தான் இவ்வளவு கவலை உணர்வோடு இந்த செய்தியை நான் பேசுகிறேன். ஏன் ஆதவ் அர்ஜுன்ட்ட சில செய்திகளை கேட்க வேண்டியிருக்கு? நீங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்க, வரவேற்றிருக்கிறார்ல. மன்னராட்சின்றது இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சா?
நீங்க நாடாளுமன்ற தேர்தல்ல கள்ளக்குறிச்சி தொகுதியை அண்ணன் திருமா கேட்கிறாருங்கிற செய்தி வெளிப்பட்டதா இல்லையா சார்? இதுவரைக்கும் மறுத்ததுண்டா? ஒரு பொது தொகுதி கேட்கப்பட்டது யாருக்கு? எஸ் எஸ் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு, ஆளூர் ஷானவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு. அப்போ ஒரு பொது தொகுதியை யாரை மனதில் வைத்து அண்ணன் திருமா கேட்டார்? பச்சை குழந்தைக்கு கூட நன்றாக தெரியும், ஆதவ் அர்ஜுனை மனதில் வைத்துத்தான் அந்த பொது தொகுதியை கேட்டார். கிடைக்கவில்லை, அதனால் போட்டியிடவில்லை. ஒருவேளை கிடைத்திருந்தால் அப்ப நீங்க மன்னராட்சின்றதை பேசியிருக்க மாட்டீங்க தானே? அப்ப அந்த மன்னராட்சியினுடைய தலைமை பீடமாக இருக்கிற அறிவாலயத்தினுடைய தலைவர்கள் வந்துதானே உங்களுக்கு தேர்தல் வேலை செய்திருக்கணும். அந்த கட்சியினுடைய தோழர்கள் பணியாற்றி தானே நீங்க தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அணுகியிருக்க வேண்டும். அப்போ உங்களுக்கு தோணலையா? இன்னொன்னு இவர் சொல்றாரு, பிரசாந்த் கிஷோரையே நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்றாரு ஆதவ் அர்ஜுன். பிரசாந்த் கிஷோரை அழைத்து வருகிற புரோக்கர் வேலையை நீங்கள் பார்க்கிற போது உங்களுக்கு தோணலையா? இது மன்னராட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கான வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஏன் செஞ்சீங்க? அப்ப காசு கொடுத்தாங்கிறதுக்காக அந்த வேலையை நீங்க செஞ்சீங்க. அப்போ உங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அதன் பிறகு பாஜக உங்களை அணுகியது, அதன் பிறகு உங்களுக்கு சில அஜெண்டாக்கள் கொடுக்கப்பட்டது, அந்த அஜெண்டாவுக்காக நீங்கள் பணியாற்றினீங்க. அப்படித்தானே சார் பொருள் கொள்ளப்படும்? ஏன் சார் மன்னராட்சின்னு திடீர்னு 3-4 மாதமாக நீங்கள் பேசுகிறீர்கள்? அதற்கு முன்பு உங்களுடைய குரல் அப்படிப்பட்ட குரலாக இல்லையே. இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலேயே நீங்கள் இதை பேசியிருக்க வேண்டாமா? நாடாளுமன்ற தேர்தல் வந்தது இல்ல, அப்போதே நீங்கள் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் அப்போது கள்ள மௌனம் காத்தீர்கள்? உங்களுக்கு சீட்டு கிடைத்தால் வாய் மூடிக்கொண்டு நவதுவாரங்களையும் அடக்கி கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு டெல்லிக்கு போய்விடலாம் என்று கருதினீர்கள், அவ்வளவுதானே? அதனால் தானே நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். அது எப்படி சார் திடீர் புரட்சியாளராக வெடிக்க முடியும்? ஒரு சூழல் தான் ஒருவனை புரட்சியாளனாக்க வேண்டும். புரட்சிகர கருத்துக்களை பேசுவதற்கு சூழல் தான் அவனை உந்தி தள்ள வேண்டும். அது பொது நோக்கமான சூழலாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக ஒருவர் இயங்குகிறார் என்று சொன்னால் அவர் இந்த சமூகத்துக்கு பேராபத்தாக வரப்போகிறார் என்று பொருள். ஆதவ் அர்ஜுன் இந்த சமூகத்துக்கு பேராபத்தாக வந்து நிற்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இந்த ஆதவ் அர்ஜுன் அவரு இன்னொன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு அந்த அறிக்கையில, என்னுடைய உழைப்பு, நான் எப்படி வேலை செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் தொண்டர்களுக்கு தெரியும்.
எந்த தொண்டனும் கவலைப்படலையே. ஏதாவது ஒரு தொண்டன் ஐயோ ஆதவ் அர்ஜுனை இடைநீக்கம் செய்தது தவறுன்னு சண்டமாருதம் செஞ்சிட்டானா? இப்ப மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ இருக்கார் சார், திமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டார், உண்டுதானே? அப்ப எத்தனை பேர் வெகுண்டெழுந்து வந்தாங்க, ஐயோ வைகோவுக்கு இப்படி அநீதி இழைக்கப்பட்டு விட்டதே என்று வந்தவர்கள் எத்தனை ஆயிரம் பேர், நீங்க கணக்கில் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம் வந்ததா இல்லையா? அப்படி ஆதவ் அர்ஜுன் இடைக்கால நீக்கம் செய்யப்பட்டதற்காக விடுதலை சிறுத்தைகளில் இருந்து ஏதாவது ஒரு கிளை அமைப்பை சேர்ந்த நிர்வாகி வெகுண்டெழுந்திருக்கிறாரா? நீங்க சொல்லுங்க. அப்ப தொண்டர்களினுடைய குரல் என்று சொன்னால் ஏன் உங்களுடைய குரலாக ஒலித்த ஆதவ் அர்ஜுன் பக்கம் நிற்கவில்லைன்னு தொண்டர்களை நோக்கி தான் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. உண்மையிலேயே அது உண்மைக்கு மாறான தகவல் என்கிற காரணத்தால் தான் யாரும் அவர் பின்னால் செல்லவும் இல்லை, அவருடைய இடைக்கால நீக்கத்துக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. இன்னொரு நிலைமை என்ன தெரியுமா? இத்தனை நாட்களாக சிறுக சிறுக கட்டி எழுப்பிய கோட்டையை ஒரே நாளில் வந்து தரைமட்டமாக்குகிற வேலையை ஆதவ் அர்ஜுன் செய்கிறார் என்கிற கோபம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
நீங்க அந்த 2 நாள் டிவி டிபேட்ஸ்ல பாத்தீங்கன்னா விசிகாவினுடைய முன்னணி நிர்வாகிகளுடைய கோபம் எத்தகையது என்பதை வெளிப்படுத்துகிற அந்த ஒரு துணியிலிருந்தே நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். அந்த கட்சிக்குள்ள அப்படிதான் சார் ஒரு நிலைமை இருந்தது. ஆதவ் அர்ஜுன் எதற்காக இங்கே இருக்கிறார் என்கிற கேள்விதான் அந்த கட்சிக்குள் இருந்தது. அந்த நிலைப்பாடுதான் அண்ணன் திருமாவை இந்த முடிவை எடுக்க வைத்தது. அண்ணன் திருமா யாரையும் இழக்கக்கூடாது என்கிற நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனையை அணுகினார். அவருடைய மனநிலையை நான் முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்கிறேன். இயக்கம் நடத்துகிறவர்களுக்கு தான் அந்த இயக்கம் எப்படிப்பட்ட முறையில் வழிநடத்தி செல்லப்படுகிறது என்கிற கவலையும் அச்ச உணர்வும் இருக்கும். இன்றைக்கு பொருளாதாரம் என்பது இன்றியமையாததாகிடுச்சு. ஒரு பெரிய தனவந்தர் தன்னுடைய கட்சியில் வந்து சேருகிறார் என்று சொன்னால் அவரை ஏதாவது ஒரு வகையில் இந்த கட்சியை பலப்படுத்துவதற்கு பயன். அண்ணன் திருமாவுக்கு தனிப்பட்ட நோக்கம் இல்லை. நான் அப்படியெல்லாம் அவரை குறைத்து மதிப்பிடுகிற இடத்திலும் இல்லை. அப்படி யாரும் மதிப்பிட்டால் அது அயோக்கியத்தனமான வேலை என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் தனி வாழ்வு என்றே இல்லாமல் எல்லாமும் இந்த கட்சிக்காகத்தான், எல்லாமும் இந்த சமூகத்துக்காகத்தான் ஒரு வாழ்க்கையை ஒரு தலைவன் அமைச்சு கொண்டான்னா அது இந்த இந்திய துணை கண்டத்திலேயே அண்ணன் திருமாதான். அவரை தனிப்பட்ட முறையில் நீங்கள் பார்க்கவே முடியாது. இரவு உறங்கினார் அவரோடு 20 விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள். காரில் பயணம் மேற்கொண்டால் அவரோடு 6 விடுதலை சிறுத்தை தொண்டர்கள். இப்படி தன்னுடைய சகாக்கள் இல்லாத பயணமே அவருடைய வாழ்வில் கிடையாது. தனிப்பட்ட வாழ்வு என்பதே ஒன்று கிடையாது. நான் தனியா ஒரு பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட அவர் ஒரு பரோட்டா வாங்கி அவர் ஆசைக்கு சாப்பிட முடியாது. 25 பரோட்டா வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் அவர் ஒரு பரோட்டாவை அதுல பிச்சு சாப்பிட முடியும். நான் யதார்த்தத்துக்காக சொல்கிறேன் இந்த செய்தி. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக வெளிப்பட்டவர். அவருக்கு இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தது. அதனால் இப்படிப்பட்டவர்களை நாம் உள்வாங்கிக் கொண்டால் ஏதாவது ஒரு வகையில் இந்த இயக்கத்துக்கு பலனளிக்கும் என்று கருதுவது அரசியல் லாப நஷ்ட கணக்குத்தான். அப்படித்தான் ஒரு தலைவர் இயங்கியாக வேண்டும். அப்படி இருந்தார். ஆனா அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு வந்தது. துணை பொதுச் செயலாளர்ங்கிற பொறுப்பு சார், நீங்க யோசிச்சு பாருங்க. ஷானவாஸ் என்னைக்கு அந்த கட்சியில சேர்ந்தாரு? அந்த கட்சிக்காக எத்தனை மேடைகளில் பேசி இருக்கிறார்? ஆனால் எஸ் எஸ் பாலாஜி எப்போது அந்த இயக்கத்தில் சேர்ந்தார்? இன்னொரு துணை பொதுச் செயலாளராக இருக்கிற எழில் கரோலின் அவர்களுடைய பின்னணி எல்லாம் என்ன நீங்க யோசிச்சு பாருங்க. தலித் எழில்மலையுடைய மகள் இந்த கட்சிக்காக எவ்வளவு பாடுபட்டு, எனக்கு தெரிஞ்சு சாகும் வரை உண்ணாவிரதம்லாம் இருந்துச்சு அந்த அம்மா வழக்கறிஞர் சங்கத்துல வந்து. அந்த அளவுக்கு இந்த இயக்கத்துக்கு வலு சேர்ப்பதற்காக எல்லோரும் கடமையாற்றின ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். அந்த தொண்டர்களை சொல்ல சொல்லுங்க, சொல்றாருல, தொண்டர்களுடைய குரலாக நான் ஒழிச்சேன்றார்ல, அந்த தொண்டர்கள் யாராவது ஒருவரை சொல்ல சொல்லுங்க சார். ஆதவ் அர்ஜுன் இல்லை என்று சொன்னால் இது நடந்திருக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுன் வந்த பிறகு ஒரு மாநாடு நடத்தினார், வேணா அதை சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு முன்பு விசிகா மாநாடே நடத்தலையா? அதற்கு முன்பு விசிகா பேரணியே நடத்தலையா? அதெல்லாம் பிரம்மாண்டமாக அமையலையா? அங்க திருமா அண்ணன் தான் பிரதானம். அவர் தான் அங்க ஐகான். அவரை முன்னிறுத்தித்தான் அரசியல். அவரால் தான் அந்த கட்டமைப்பு, அவரால் தான் அந்த கட்சியினுடைய இயங்கியல் நடைபெறுகிறது.
அதை தாண்டி வேறொருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அதை நான் நம்ப மாட்டேன். அது உண்மைக்கு மாறான செய்தி என்று தான் சொல்வேன். தொண்டர்களினுடைய குரலாக அவர் ஒலிக்கவில்லை. அப்படி தொண்டர்களுடைய குரலாக ஒலித்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. அண்ணன் திருமா பேசியதைத்தான் அவர் பேசினார்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. அண்ணன் திருமா எப்படி
அதை தான் சொல்றாங்க. ஆதவ அர்ஜுனுக்கு ஆதரவா சில பேர் குரல் கொடுக்குறவங்க அதான் சொல்றாங்க. அவர் என்ன கருத்தை முன் வச்சாரோ அதானே வைக்கிறாரு. ஒரு தலித் அந்த இடத்துக்கு போய் அந்த அந்த இடத்துல உட்காரக்கூடாதா? அந்த அதிகார இடத்துல உட்காரக்கூடாதா? அந்த மக்கள் அந்த அதிகாரத்துக்கு வரக்கூடாதா?
சரி சார், அண்ணன் திருமா வச்ச முழக்கம் என்பது 2024 ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல வச்ச முழக்கமா? 2024 ஜனவரி மாசத்துல வச்ச முழக்கமா? நீங்க சொல்லுங்க, எப்ப வைத்த முழக்கம் அது? அவர் என்றைக்கு அரசியல் கட்சியை தேர்தலில் போட்டியிடுகிற கட்சி என்கிற அறிவிப்பை வெளியிட்டாரோ அன்றைக்கு வைத்த முழக்கம் தானே. நீங்க தரகு வேலை பாத்தீங்கல்ல, பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்து திமுகவுக்கு, அப்ப ஏன் அதை சொல்லல? நீங்க அப்பவே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தீங்கல்ல, புரோக்கர் வேலை செஞ்சீங்கல்ல, அந்த புரோக்கர் வேலை செஞ்சதுக்கு கமிஷன் வாங்கி இருக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க சொல்லியிருக்கணும்ல, இது மாதிரி வந்து கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் வேணும்னு இந்த கூட்டணியில ஒரு தலைவர் பேசுறாரு, அவருக்கு 6 சீட்டு கொடுத்துருக்கீங்க, அவரை துணை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லி நீங்க தேர்தல் பிரகடனத்துல முன்வைங்கன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தா உன்னுடைய யோகியம் என்ன என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திருப்பார்கள். அன்னைக்கெல்லாம் வாய் மூடி மௌனமாக இருந்தாரு, அப்ப ஏன் சார் பேசல? இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதி தான் என்று முடிவாவதற்கு முன்பு அவர் அப்படி பேசினாரா? பேசலையே. 2 தொகுதி தான் என்று முடிவானதற்கு பிறகு 2 தொகுதியில் அண்ணன் ரவிக்குமாரும் அண்ணன் திருமாவும் போட்டியிட்டு வெற்றி பெறுவார்கள் என்கிற நிலை வந்ததற்கு பிறகு பேசினாரா? பேசலையே. அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவியதற்கு பிறகு இதை பேசினார். அப்ப என்ன அஜெண்டாவோட நீங்க வந்திருக்கீங்க? அண்ணன் திருமாவனுடைய குரலுக்கு வலு சேர்ப்பதை போலவே அவரை ஏமாற்றிட வேண்டும். அந்த குரலாகவே பேசி அந்த குரலை வேறு ஒரு பக்கம் திசை திருப்பிட வேண்டும். அதானே ஏன் அண்ணன் திருமாவுக்கு கவலை இல்லையா? அதிகாரத்தை நோக்கி நகரணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லையா? அவரை விட உங்களுக்கு அந்த ஆசையும் எண்ணமும் கனவும் வந்து விட்டதா? அவர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? அவருக்கு தெரியும் எப்போது எங்கே அந்த குரலை ஒலிக்க வேண்டும்னு. அவர் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இந்த கூட்டணியினுடைய தலைமைக்கு எந்த விதமான நெருக்கடியும் வந்துவிடக் கூடாது என்று அவர் கருதுகிறார். அவர் கட்சியில் ஒருவர் பேசினாலும் நாம் அதை பெரிதாக பொருட்படுத்தக்கூடாது என்கிற தாயுள்ளத்தோடு அணுகுகிற அணுகுமுறை முதலமைச்சரிடத்துல இருக்கிறது. அதனால்தான் இந்த கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியல. இல்லைன்னா இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இதில் ஒரு சிறிய சலசலப்பு ஏற்பட்டிருந்தாலும் அதனுடைய பயனை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அனுபவித்திருப்பார். அதற்கான வேலையைத்தான் ஆதவ் அர்ஜுன் செய்தார். ஒன்று, அதிமுகவின் பக்கம் வண்டியை திருப்பிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் விஜயின் பக்கம் திருப்பி கடைசியாக விஜயையும் அண்ணன் திருமாவையும் சேர்த்து கொண்டு போய் ராயப்பேட்டையில இறக்கி பார்க் பண்ணிடணும் காரன்னு நினைச்சாரு. ஆனா அண்ணன் திருமா அதற்கு இடம் கொடுக்கவில்லை. கடைசி நேரத்தில் அண்ணன் திருமா எடுத்திருக்கிற நடவடிக்கை அந்த கட்சியையும் காப்பாற்றி இருக்கிறது, அண்ணன் திருமாவினுடைய நம்பகத்தன்மையையும் காப்பாற்றி இருக்கிறது. அதன் மூலமாக 2026 இந்த கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை என்கிற முதலமைச்சரினுடைய தலைமைத்துவத்தை பெரிதும் காப்பாற்றி இருக்கிறது. அண்ணன் திருமாவினுடைய ஒரே நடவடிக்கை எவ்வளவு பெரிய இடங்களுக்கு வந்து சேர்ந்திருக்குது பாருங்க. இந்த நடவடிக்கையை அவர் எடுக்க தவறி இருந்தால் இதன் ஒட்டுமொத்தமாக சிதைவு ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஆதவ் அர்ஜுன் தொண்டர்களுடைய குரலாக ஒலிக்கவில்லை, அவருக்கு தரப்பட்ட அஜெண்டாவை அவர் இம்ப்ளிமெண்ட் செய்வதற்காக பணியாற்றினார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ நீக்கினதுக்கு அப்புறம் ஒரு அறிக்கை போடுறாரு, அதுலேயும் மன்னர் ஆட்சி, மன்னர் ஆட்சியுடைய மனநிலை இதெல்லாம் குறிப்பிடுறாரு. இப்போ இதுக்கப்புறமா அவர் போக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இயங்குவதை தவிர அவருக்கு வேறு வாய்ப்பே இல்லை. ஆனா அதே நேரத்துல எல்லாரும் சொல்றாங்க, நான் கூட சொன்ன 2 நாள் அவரு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடுவாரோன்னு சொல்லி. ஆனா உண்மையிலேயே நிலவரம் என்னன்னா, தன்னை விட ஒரு முகம் பெரிதாக தென்பட்டு விடக் கூடாது என்பதில் விஜய் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
விஜய் ஆதவ் அர்ஜுனை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை என்கிற செய்திதான் இந்த 2 நாட்களாக நேற்றைக்கும் இன்றைக்கும் கிடைத்திருக்கிற செய்தி. இன்னொன்று, இங்கே இவர் நீக்கப்பட்டோன்னா எனக்கு மகிழ்ச்சின்னார்ல, இன்னொருத்தருக்கு மகிழ்ச்சி போயிடுச்சு. யாருக்குன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கு.
ம்.
ஐயையோ நம்ம இருப்புக்கு ஆபத்து வந்துருச்சே, இவன் எங்க பொதுச் செயலாளர் ஆயிடுவானோ என்னவோ தெரியலையேன்னு அவர் கடந்து ஐயோ புய்யோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனவே இவரை பொறுத்தவரையில் இப்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். விஜய் அவருடைய கதவை சாத்தி விட்டார் என்றுதான் கிடைக்கப்பெறுகிற தகவல்கள் சொல்கின்றன. ஏன் என்று சொன்னா, ஆதவ் அர்ஜுன் அண்ணன் திருமாவையே ஆட்டி பார்ப்பதற்கு முயற்சித்திருக்கிறார் என்கிற தகவலை விஜய்க்கு யாரும் சொல்லாமலா இருப்பார்கள்? அண்ணன் திருமா எவ்வளவு பெரிய லீடர் சார் அவரு. அரசியலினுடைய ஆழ அகலங்களை அளந்து பார்த்து விட்டு வந்திருக்கிற தலைவர். அவர் அளவுக்கு மதிநுட்பம் கொண்ட தலைவர் தமிழ்நாட்டு அரசியலில் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். பார்த்து பார்த்து வியக்கிற இடத்தில் இருக்கிற தலைவர். அவருக்கு இருக்கிற சிந்தனை, அவருக்கு இருக்கிற அறிவாற்றல், அவருக்கு இருக்கிற நேர்மையான பார்வை இந்திய துணை கண்டத்தில் வேறு எந்த தலைவருக்கும் இல்லை என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மெஜஸ்டிக் லீடர் சார் அவரு. அவரையே போய் அசைச்சு பார்த்துட்டாரு 4 மாசம். அவரே சொல்றாரு, என்னுடைய நம்பகத்தன்மைக்கே பேராபத்து வருகிற அளவுக்கு இந்த நடவடிக்கைகள் நகர்ந்தனன்னு அவரே பேசுறாருன்னு சொன்னா விஜய் எல்லாம் ஏமாத்தணும் ஆதவ் அர்ஜுனுக்கு. ஒரு நொடி பொழுதில் விஜயை மேனிப்புலேட் பண்ணி தூக்கி போட்டுருவார். அதெல்லாம் விஜய்க்கு நன்றாக தெரியும். எனவே ஆதவ் அர்ஜுன் வந்தால் நமக்கு பெரிய பேராபத்து வந்துவிடும் என்று விஜய் கருதக்கூடும். இன்னொன்று, விஜய் அரசியலுக்கு வருவார், அதன் மூலமாக கல்லா கட்டலாம் என்று இத்தனை நாட்களாக காத்திருந்தவர் சார் புஸ்ஸி ஆனந்த். ஒரு நாள் 2 நாள் இல்ல சார், இவ்வளவு நாட்களாக கனவு கண்டு அந்த கனவு மெய்ப்பட்டு ஒரு 2 மாத காலம் ஆகிற நேரத்திலேயே அதுக்கு ஆபத்து வந்தா விட்டுருவாரா புஸ்ஸி ஆனந்த்?
ம்.
அதை அப்படியே வாரி தூக்கி கொடுத்து விட்டு ஓரமாக போய் நின்று விடுவாரா என்ன? எனவே அந்த வாய்ப்புகள் அவருக்கு அங்கே இருக்காது என்பதுதான் 100 விழுக்காடு கிடைக்கப்பெறுகிற செய்தி. தனித்து விடப்பட்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆதவ் அர்ஜுன் எந்த அமைப்புக்குள்ளும் போக முடியாமல் ஒரு சூழல் உருவாவதில்லை. அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இந்த விஷச்செடி எங்கே போனாலும் விஷத்தை கக்கும். கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற விஜய் மீதான நன்மதிப்பு இருக்குல்ல, இப்ப திமுகவுக்கு எதிரான வாக்கு அண்ணா திமுகவுக்கு 100 விழுக்காடு போயிடாது. அதுல ஒரு 30 விழுக்காடு வாக்கை அறுவடை செய்கிற இடத்தில் விஜய் வந்து நிற்கிறார் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாம். எடப்பாடியுடைய ஸ்ட்ராட்டஜி மாறினா அதுல மாற்றம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா திமுக எதிர்ப்பு வாக்கு என்று இருக்கக்கூடிய கணிசமான வாக்குகளை ஒரு துண்டு பிளவு ஏற்படுத்தி விஜய் பெறுகிறார். அதற்கும் ஆபத்து வந்துவிடும் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் அங்கே போனார். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்றால் என்ன என்று தெரியாது, அரசியல் இயங்கியல் என்றால் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் என்று தெரியாது. அவர் ஒரு பண்ணையார், அவர் ஒரு பூஷ்வா மனநிலை கொண்டவர். அவருக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. விஜய்க்கும் அரசியலுக்கும் தொடர்பு இருக்கிறதான்னு நீங்க கேட்டா அதுக்கு இந்த இடத்துல பதில் இல்லை. ஏன்னா விஜய்க்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவரும் கத்துக்குட்டியாகவே இருப்பார். இவரும் ஓட்ட தெரியாத படகை ஓட்டி கொண்டு அவரை ஏத்தி கொண்டு போனால் குடை சாய்ந்து இருவரும் நீருக்குள் மூழ்க வேண்டிய நிலைமை வரும். எனவே இவர்களுக்கு நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தில் இடமில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.